ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நாம் அனைவருக்குமே வணக்கம். அதாவது புதன்கிழமை நாளை வருகின்ற இந்த புதன்கிழமையில் இந்த ஒரு ஸ்லோகத்தை விநாயகருக்கும் அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு விளக்கையும் நாம் விநாயகருக்கு ஏற்றி வைத்து வழிபட்டு வர வேண்டுமாம். இதை நாம் புதன்கிழமை என்று செய்வது மிகவும் நல்லதாங்க. விநாயகருக்கு நீங்கள் புதன்கிழமையில் இதை போன்று செய்தும் விநாயகருக்குரிய நைவேத்தியங்கள் என அனைத்துமே உங்களது வீட்டிலோ அல்லது வீட்டில் அருகில் இருக்கிற விநாயகருக்கோ நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று இதை போன்று நீங்கள் செய்து வருவது மிகவும் சிறப்பு. இதை நீங்கள் செய்து வருவதனால் தடைப்பட்ட திருமணமாகட்டும், குழைந்த பா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள், தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. மறக்காமல் புதன்கிழமை மட்டும் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள், உங்களது வாழ்க்கையானது நன்றாக இருக்கும் என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்கள். மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். அதாவது புதன்கிழமையில் உங்களது வீட்டை அதாவது உங்களது வீட்டை நீங்கள் அலசி கொண்டாலும் சரி, இல்லை என்றால் காலை நேரத்தில் அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை இருக்கும் அல்லவா, அந்த நேரத்திலே எழுந்து கொண்டு உங்களது வீட்டிற்கு அருகில் ஏதாவது விநாயகர் கோவில் இருந்தாலும் சரி, அல்லது உங்களது வீட்டில் பூஜை அறையில் உங்களது வீட்டில் ஏதாவது விநாயகர் சிலையோ அல்லது விநாயகர் படமோ, அனைவரின் வீட்டிலுமே விநாயகர் படமானது இருக்கத்தான் செய்யும். அப்படி எடுத்துக்கொண்டு அதையும் உங்களது வீட்டில் நீங்கள் வைத்துக்கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு விநாயகருக்கு பிடித்த பொருட்களாக இருக்கக்கூடிய கொலக்கட்டையோ அல்லது எது எது விநாயகருக்கு நைவேத்தியமாக நீங்கள் வந்து உங்களால் செய்ய முடிந்ததை வைத்து நீங்கள் படைக்க வேண்டும். முக்கியமாக அரும்பு அருகம்புல் இருக்கிறது அல்லவா, அருகம்புல்லையும் நீங்கள் விநாயகருக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டுமாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும் என்று கூறினேன் அல்லவா, அது என்ன விளக்கு என்று பார்த்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அது மட்டுமல்லாமல் நடக்கவே நடக்காது என்று நினைத்த அனைத்து விதமான காரியங்களும் நடப்பதற்கு நீங்கள் விநாயகருக்கு காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொண்டு தேங்காய் எண்ணெய் இருக்குல்லவா, தேங்காய் எண்ணெயை வைத்து மண் அகல் விளக்கிலோ அல்லது காமாட்சி விளக்கிலோ விநாயகருக்கு நீங்கள் ஒரு விளக்கை வந்து ஏற்றி ஏற்றி வர வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் உங்களது வீட்டு பூஜையிலும் இதை நீங்கள் ஏற்றி வந்தாலும் சரி, அதற்கு அடுத்தபடியாக உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கிற விநாயகர் கோவில்கள் இருக்கிறது அல்லவா, அங்கு சென்றாலும் நீங்கள் இந்த ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக விநாயகருக்குரிய மந்திரங்கள் உங்களுக்கு என்னென்ன விநாயகர் மந்திரங்கள் தெரியுமோ அதையெல்லாம் கூறி வாருங்கள். இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தையும் அதனுடன் சேர்த்தே கூறி வாருங்கள். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இந்த ஒரு மந்திரத்தையும் அதனுடன் சேர்த்து நீங்கள் கூறி வந்தீர்கள் என்றால் மிகவும் சிறப்பு என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மறக்காமல் புதன்கிழமையில் விநாயகருக்கு இந்த ஒரு மந்திரத்தையும் இந்த ஒரு விளக்கையும் தவறாமல் ஏற்றிவார்கள். தடைபட்டு நின்ற திருமணமும் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியும் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முடிந்தவரை இந்த செய்தியை அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அவர்களையும் இது செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள்.
ஜெய ஜெய சங்கர ஒருபோதும் வெற்றி பெறவே முடியாது.
வாழ் ஹர சங்கர. நாம் அனைவருக்குமே வணக்கம்.
ஜெய ஜெய.
அதாவது புதன்கிழமை நாளை வருகின்ற இந்த புதன்கிழமையில் இந்த ஒரு ஸ்லோகத்தை விநாயகருக்கும் அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு விளக்கையும் நாம் விநாயகருக்கு ஏற்றி வைத்து வழிபட்டு வர வேண்டுமாம். இதை நாம் புதன்கிழமை என்று செய்வது மிகவும் நல்லதாங்க. விநாயகருக்கு நீங்கள் புதன்கிழமையில் இதை போன்று செய்தும் விநாயகருக்குரிய நைவேத்தியங்கள் என அனைத்துமே உங்களது வீட்டிலோ அல்லது வீட்டில் அருகில் இருக்கிற விநாயகருக்கோ நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று இதை போன்று நீங்கள் செய்து வருவது மிகவும் சிறப்பு. இதை நீங்கள் செய்து வருவதனால் தடைப்பட்ட திருமணமாகட்டும், குழைந்த பா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள், தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. மறக்காமல் புதன்கிழமை மட்டும் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள், உங்களது வாழ்க்கையானது நன்றாக இருக்கும் என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இதே போன்ற பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்கள். மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். அதாவது புதன்கிழமையில் உங்களது வீட்டை அதாவது உங்களது வீட்டை நீங்கள் அலசி கொண்டாலும் சரி, இல்லை என்றால் காலை நேரத்தில் அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை இருக்கும் அல்லவா, அந்த நேரத்திலே எழுந்து கொண்டு உங்களது வீட்டிற்கு அருகில் ஏதாவது விநாயகர் கோவில் இருந்தாலும் சரி, அல்லது உங்களது வீட்டில் பூஜை அறையில் உங்களது வீட்டில் ஏதாவது விநாயகர் சிலையோ அல்லது விநாயகர் படமோ, அனைவரின் வீட்டிலுமே விநாயகர் படமானது இருக்கத்தான் செய்யும். அப்படி எடுத்துக்கொண்டு அதையும் உங்களது வீட்டில் நீங்கள் வைத்துக்கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு விநாயகருக்கு பிடித்த பொருட்களாக இருக்கக்கூடிய கொலக்கட்டையோ அல்லது எது எது விநாயகருக்கு நைவேத்தியமாக நீங்கள் வந்து உங்களால் செய்ய முடிந்ததை வைத்து நீங்கள் படைக்க வேண்டும். முக்கியமாக அரும்பு அருகம்புல் இருக்கிறது அல்லவா, அருகம்புல்லையும் நீங்கள் விநாயகருக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டுமாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும் என்று கூறினேன் அல்லவா, அது என்ன விளக்கு என்று பார்த்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், அது மட்டுமல்லாமல் நடக்கவே நடக்காது என்று நினைத்த அனைத்து விதமான காரியங்களும் நடப்பதற்கு நீங்கள்